முத்தழகி, முத்தழகி, என்ன இது? என் தங்கை நழுவி சென்றது. என் தங்கைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விட்டதா? முத்தழகி, முத்தழகி, அம்மா, உன்னை எங்கே கண்டு தேடுவேன் அம்மா? உன்னை எங்கே? யாரது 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 யாரது? ஐயோ, தங்கச்சி, தங்கச்சி, முத்தழகி, அம்மா, முத்தழகி, அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? முத்தழகி, தங்கச்சி, முத்தழகி, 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 ஐயோ, ஐயோ,
அம்மால பைத்தியம் ஆயிட்டுக்கிறா. அம்மால என்ன சம வேலை பாராச்சே.
முத்தழகி, ஐயோ, என்னம்மா நடந்தது தங்கச்சி?
Silence, silence, silence. மாமா
அம்மா,
கல்யாணம் பண்ணிக்கலாமா?
முத்தழகி, அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இடம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் மன்னவனே, என் மனதை கண்ணுறங்கு
கண்ணுறங்கி ஆரீர் ஆரீர் ஆரீரோ.
முத்தழகு, ஆத்துக்கு பக்கம், ஆத்துக்கு பக்கம்.
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி, ஐயோ, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையா அம்மா? ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும். தங்கச்சி,
ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல் அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும்.
ஜாக்கெட் அவரு துட்டு. அவரு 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 அவரு
ஓடுனது ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடுனது ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறைக்கிற ஊத்திக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அவனை வந்து அடிக்க போறான்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்பன் தந்தா. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாயார் நம்ம
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்பன் தந்தா. தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் நம்ம பெற்று. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு. நம்ம சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
நல்லா
நாளை வாழ்ந்து வரவுக்கு இன்று நம்மை சுமக்கிறோம். நாளை வாழ்ந்து வரவு.
அதுக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் அது துறக்கிற ஊத்திக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி தங்கச்சி,
போயிட்டு வேலை செய்யற போறான்.
அம்மா என்னம்மா நடந்தது? தங்கச்சி என்னம்மா நடந்தது?
ஹாய் பைத்தியம், நீ பைத்தியம், இவ பைத்தியம், நீ தான் பைத்தியம்.
ஐயோ ஐயோ ஆண்டவா, என் தங்கைக்கு என்ன நேர்ந்தது ஒன்றுமே புரியவில்லையே.
மச்சான், வைக்கா போற எப்படி வேலை செய்து பாத்தியா?
பித்து பிடித்தாலும் போல் பேசுகின்றாளே அம்மா.
அண்ணா அண்ணா இங்க வாயா.
அன்னுடைய தாகத்தை தீர்க்க சென்றவள்ளி என்னம்மா நடந்தது?
மாமா மாமா அடிக்குது மாமா.
என்னம்மா நடந்தது?
வைக்க பொருளை நம்பி சொல்லாத என்ன சாக்லேட்டு மாமெல்லாம் வாங்கி தரேன்.
முத்தழகு, என்னம்மா நடந்தது?
போ, நீ தாண்டா என் கற்பைய அழிச்ச.
ஐயோ
புள்ள அவனை எப்படியா பையா? டேய் மாடா, ஏய் எப்படியா பையா, ஒரு பொண்ணு வாழ்க்கை கத்துச்சாடா பாடு.
ஐயா ஐயா
கண்ணு தெரியாத பையன் எந்த பாடு செஞ்சானோ அவனுக்கு எய்ட்ஸ் வரும்.
ஐயா ஐயா, அவன் யார் தெரியுமா? என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
அடா பாவி,
இரு கண்களை தெரியாமல் இந்த கானகத்தின் வழியாக வந்தோம். என்னுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று தண்ணீர் கொண்டு வர சென்றவள் ஐயா. என்ன நடந்தது ஒன்றுமே புரியவில்லை. பித்து பிடித்தவள் போல் பேசுகின்றாள் ஐயா.
கேக்குறேன் கேக்குறேன் இரு. ஏய், இது யாரு?
நீ தானே என் கற்பு அழிச்ச. அவர் தான் எனக்கு எடுத்தாரு.
ஐயோ ஐயோ
எங்க இட்டு போய், எங்க இட்டு போய்?
அங்கதான் அதோ அது போல.
ஐயோ
தங்கச்சி,
பையன் வைக்க போற எங்க இட்டுக்கிறான்?
என்னமா நடந்தது?
போ, கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஐயோ செருப்பாட
ஐயோ தங்கச்சி, நான் உன் அண்ணம்மா, நான் உன் அண்ணம்மா.
இல்ல நீ மாமா, நீ மாமா, நீ தான் மாமா.
மச்சான், நம்ம தப்பிச்சிடலாம் மச்சான். ஏய் தங்கையா நீயா?
ஆமா ஐயா, என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
ஐயோ டேய் உட்கார வேடா, டேய் டேய் உட்கார வேடா, சிரிக்கிற கொஞ்சம். ஐயோ எம்மா பைத்தியம் ஆயிட்டுக்கிறம்மா நீ.
நீ கம்முன்னு
ஐயோ வாடா, பைத்தியம் தொத்திக்கிறேன் நான்.
ஐயா, நாங்கள் யார், எதற்காக இந்த காணுக்கு வந்தோம் தெரியுமா?
யார் நீங்க? எதற்காக?
நாங்க சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
ஆ
நான் ஒரு நாட்டு இளவரசன் ஐயா, ஒரு நாட்டு இளவரசன்.
நாட்டு இளவரசரா?
பையே
ஏய் கம்முனு கம்முனு உட்கார் உட்கார்.
முஞ்சி கட்டுவியா ஐயா?
என் தங்கச்சி ஒரு நாட்டு இளவரசி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசியா?
ஆமா ஐயா.
ஒரு நாட்டு இளவரசனா?
ஆமா ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய நீங்கள் இரு பார்வையை மற்ற தங்கை. ஐயோ, வாடா.
உண்மைதான் ஐயா. ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களும் இல்லாமல் இப்படி அனாதையாக நடு வீதியிலே பிச்சை எடுத்துக் கொண்டு வருகின்றோமே, காரணம் என்னவென்று கேட்கிறீர்களா?
ஆமாங்க.
ஐயா, எங்கள் நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? எப்படிப்பட்ட மா மன்னர் வாழ்ந்த புண்ணிய பூமி தெரியுமா? என்னுடைய நாடு சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடா?
இந்த சத்தியபுரி நாட்டில் சத்தியசீல மன்னனுடைய தந்தை, சத்தியாவதி என்னுடைய தாய்.
தந்தை, தாய்,
அவருக்கோ மூன்று செல்வங்கள்.
மூன்று செல்வங்கள்.
என்னுடைய அண்ணன் பெயரோ மாறன், என்னுடைய பெயரோ முத்து, என் தங்கையின் பெயரோ முத்தழகி ஐயா.
மாறன், முத்து, முத்து.
சத்தியபுரி நாட்டில் நாங்கள் மூவரும் சீர சிறப்புடன் வாழ்ந்து வந்த அன்று ஒரு நாள்.
கட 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 கட.